இன்றைக்கி ஃபஸ்ட் புறமாக வந்துருச்சு. Bigg Boss சொல்கிறாரு, Ranaav வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் நம்மளுக்கே சாக்காது, என்னது Ranaav மருத்துவமனைக்கு போயிட்டானா? நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா? அப்போ அதெல்லாம் உண்மைதான் போல இருக்குங்க. ராணாவுக்கு வந்து இடது பக்கம் ஷோல்டர் வந்து பலமாக அடிபட்டிருக்குது. தாக்கியவன் வந்து யார்? இந்த Jeffry அப்படிங்கிறது அப்பட்டமாகி விட்டது. அவன் வந்து ஜெஃப்ரியோட அந்த ஒரு மோட்டத்தான தெரியும், அப்படியே வந்து அந்த இதுலேயே வந்து போன டாஸ்க்கில் இப்படி வச்சு குத்தி இருப்பான், அதே மாதிரி ஏதோ பண்ணிட்டான் அப்படிங்கிறது அம்பலமாக விட்டது. இந்த ப்ரொமோவில் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, பவித்ரா வந்து டாஸ்க்குக்காக ஒரு 10-20 செங்கல் இருக்குது, அதை வந்து இப்படி சுற்றி வளைச்சி அவங்க வந்து மறைச்சி உட்காந்துருக்காங்க. Ranaav வந்து எடுக்க முயற்சி பண்ணுறான். பக்கத்தில் Jeffry வந்து அவனை போட்டு இழுத்து பறித்து, ஆனால் Ranaav என்ன அப்படின்னா நம்ம வந்து ஹார்ம்ஃபுல்லாக விளாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிப்பான் போல இருக்குது. அதனால தான் வந்து Jeffry அவனை தூக்கி கொண்டு வந்து இந்த பக்கம் போடுறான். அப்படி தூக்கி போடும்போது வந்து ஏதோ பலத்தை அடிபட்டிருக்கு போல இருக்குது அப்படிங்கிறது Bigg Boss சொல்லும் போது தான் நம்மளுக்கு தெரியுது. இவன் வந்து நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. அன்சிதா எல்லாருமே. ஏன்னா அவங்களாம் பார்க்கல, அதாவது அடிபட்டிருக்குன்னா அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியாது. ஓரலாக பார்த்துருப்பாங்க, ஆனால் கன்ஃபார்மாக தெரியாதனால தான் அன்சிதா எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் Bigg Boss வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துட்றாரு, இந்த மாதிரி வந்து இவனுக்கு அடிபட்டுருச்சுன்னு. அப்போ திருப்பி Soundaryaவுக்கும் அதை நம்பவே முடியல. இவன் வந்து வேணும்னு பண்ணுறானா இல்லை வேணான்னு பண்ணுறானா, இவன் நடிக்கிறானா அப்படிங்கிறத, ஏன்னா குழப்படியாக தான் இருக்குது. இவ்வளோ நாள் வந்து Ranaav வந்து ஒரு குழப்பமாக விளையாண்டுக்கிட்டு இருந்தான். நான் ஒரு குழப்பவாதியாகவே இருக்கணும் இந்த வீட்டில் ஹீரோ வில்லன் காமெடியெல்லாம் இருக்காங்க, நான் ஒரு குழப்பவாதியாக இருக்கேங்கிறேன் இருந்தேன்னா அப்படியெல்லாம் அவன் சொல்லிட்டு இருந்தனால சவுண்டுக்கு என்னாச்சு அப்படின்னா, இவன் உண்மையாக பண்ணுறானா இல்லை பொய்யா நடிக்கிறானா இல்லை எது இதில் மர்மம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது தான் மேலேருந்து Bigg Boss சொல்கிறாரு மருத்துவமனையில் அனுமதின்னு அப்படின்னு Soundharya வந்து சாக்காராங்க. அதோடு அந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் Jeffry வந்து அவன் இந்த பக்கம் தான் விழுந்தான், அந்த பக்கம் இப்படி அடிபட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. அது நம்ம லைவை பார்த்துட்டு அது வந்து கன்ஃபெஷன் வந்து கொடுப்போம். மொத்தத்தில் Ranaavவுக்கு வந்து பயங்கர அடி விழுந்திருக்கு. நன்றி, வணக்கம்.